வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் பூஜை, பிரார்த்தனை, பரிகாரங்கள். சார், பூஜை பண்ணுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம். இதனால் நம்ம நினச்சது நடக்குமா? நம்ம நினச்சது நடக்குமா அப்படின்னாவே அது அணு உலகத்தில் அணு உலகத்தில் பிரார்த்தனை பிரார்த்தனையினாலையும் பூஜையாலையும் பரிகாரங்களாலையும் எந்த மாற்றமும் சத்தியமாக வராதுங்க. நான் சொல்கிறத கவனமாக பாருங்கள். இந்த மூணுமே என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் இந்த பூஜை நல்லது செய்யும்னு படித்து அவர் நம்பிட்டார். யாரோ ஒருத்தர் இப்படி பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்டா அப்படின்னு நம்பிட்டார். யாரோ ஒருத்தர் ஒரு புக்கை படித்து இப்படி பரிகாரம் பண்ணால் அது சரியாயிடும் அப்படின்னு நம்பிட்டார். அந்த நம்பிக்கையை அவர் யார் மேலே செயல்படுத்துகிறாருன்னா வேற ஒருத்தர் மேலே செயல்படுத்தி பார்க்குறாரு. இந்த மாதிரி ட்ரை பண்ணு, கண்டிப்பாக நடக்கும், இந்த பூஜை பண்ணு சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறார். இப்படி பிரார்த்தனை பண்ணு சரியாயிருன்றாங்க. பூஜை பூசாரி பூஜை பண்ணுறாரு, வீட்டில் கூட்டிகிட்டு வந்து கணபதி யோகம் பண்ணுறோம். ஒரு பூஜையினால் ஒருத்தன் நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னா அவன் ஏன் சார் பூசாரியாக இருக்கணும்? ஒரு பூஜை பண்ணி அடுத்த நாளே பணக்காரனாம்லாமே, அவன் ஏன் நம்மகிட்ட பிச்சை எடுக்கணும்? அஞ்சுக்கும் பத்துக்கும் ஏன் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்? யோசனை பண்ணுங்க. ஆனால் அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கையை அடுத்தவங்களுக்கு சஜஷன் பண்ணுறாரு, அவருக்கு சஜஷன் பண்ணலை, அடுத்தவங்களுக்கு தைரியமாக சஜஷன் பண்ணுறாரு. அம்பால சேவிச்சுக்கோங்க, நீங்கள் நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறார். ஆனால் அவர் அப்போ நம்ம சொல்லலாம்ல, அம்பால சேவிச்சுக்கோங்க, அவா தட்டில் காசு போடுவா அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல. ஆனால் அவருக்கு தெரியும் போட மாட்டாருங்க, அங்கேருந்து வராது, நம்ம தான் போடுவோம்னு தெரியும். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையான வார்த்தையை கொடுக்கறது மூலமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்மளை உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவ்வளவுதான் நடக்குது. இரண்டாவது பிரார்த்தனை. எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்று சொன்னீரே ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நன்றாக பார்த்து கொள்ளுமப்பா, அவருடைய பிள்ளைகளை வாழ்க்கையை மலர் மலர செய்யுமப்பா, அப்படி கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணுறாரு. அவருக்கு ஒரு முறை உடம்பு சரியில்லைன்னா அப்போல்லோவில் போய் படுத்துட்டார். நல்லா யோசிக்கணும். அப்போ இந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது அவர் நம்புறாரு, இது வேறவங்களுக்கு உதவு வேலை செய்யும் நம்புறாரு, நம்ப வைக்கிறாரு. அவர் மற்றவங்களுக்கு அப்ளை பண்ணுறாரு, அவருக்கு அப்ளை பண்ணல. பரிகாரம் இதுவும் அப்படிதான். ஏதோ புக்கில் படித்தேன், ஆ இது இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் நடக்கும்னு போட்டிருந்தது. நான் என்ன பண்ணுறேன், பார்க்குறவங்கட்டெலாம் இது பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் எல்லாருக்கும் கல்யாண பரிகாரம் சொல்கிறார். உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி வா, ஒரு சித்தர் சமாதி கூட்டிகிட்டு போகிறேன், சரியாயிரும், என்னவா இருந்தாலும் சரியாயிரும். இப்போது அவருடைய வாழ்க்கையில் பார்க்குறேன், அவர் பையனுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணல, அவர் எந்த பரிகாரமும் பண்ணல. அவர் க பரிகாரம் பண்ண என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு இது வரைக்கும் சொல்லலை. அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அவர் நேராக சித்தர் சமாதி கூட்டிகிட்டு போகல, பெங்களூரில் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணிட்டார். அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரியுது? எதை நம்புகிறார்களோ அதை நம்மேல் செலுத்துகிறார்கள், நம்புகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதனாலலாம் அணு உலகத்தில் ஒரு அணு கூட மாற்றம் நடக்காது. சரிங்களா? Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.